அண்மை செய்தி. நெல்லையிலும் anganwadi ஊழியர்கள் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். தமிழ்நாடு சத்துணவு anganwadi சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் நெல்லை வண்ணாரப்பேட்டையில் போராட்டத்தில் ஈடுபட்ட anganwadi ஊழியர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். சத்துணவு anganwadi பணியாளர்களுக்கு சத்துணவு anganwadi பணியாளருக்கு இளநிலை உதவியாளர் நிலையில் பத்தொன்பதாயிரத்து ஐநூறு ரூபாய் வழங்கிட வலியுறுத்தி இந்த மறியல் போராட்டத்தில் அவர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தும் அவர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நெல்லையிலிருந்து எமது செய்தியாளர் செல்வராஜ். வணக்கம் செல்வராஜ், நெல்லையில் anganwadi ஊழியர்கள் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்கள் தற்போது காவல்துறையால் கைது செய்யப்பட்டு வருகின்றனர். என்னென்ன கோரிக்கைகளை அவர்கள் முன்வைத்து இந்த போராட்டத்தை நடத்தி வருகிறார்கள்? அது தொடர்பான முழு விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
ஆஹ் நிச்சயமாக வினோத், விளம்பர திமுக ஆட்சியான தேர்தல் வாக்குறுதியான சொன்னீர்கள் செய்தீர்களா என்பதுதான் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள சத்துணவு மற்றும் anganwadi ஊழியர்கள் பெண்கள் தற்போது கோஷங்களை எழுப்பிக் கொண்டு வருகிறார்கள். ஏனென்றால் தேர்தல் வாக்குறுதியாக திமுக தலைவர் கருணாநிதி ஒரு உதயநிதி ஸ்டாலின் அறிவித்த உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் தற்போது வரை நிறைவேற்றப்படாத காரணத்தினால் தற்போது இந்த போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. சத்துணவு மற்றும் anganwadi பணியாளருக்கு இளநிலை உதவியாளர்களுக்கும் பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்பட வேண்டும். சமையல் மற்றும் உதவியாளர்களுக்கு பதினையாயிரத்தி எழுநூறு ரூபாய் ஊதியமாக காலமுறை ஊதியமாக வழங்கப்பட வேண்டும். மேலும் காலி பணியிடங்கள் நிரப்பப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி தான் இந்த போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. தேர்தல் வாக்குறுதியாக தமிழக முதலமைச்சர் அறிவித்த இதை வந்து விளம்பர திமுக ஆட்சியில் அறிவித்த அறிவிப்புகள் இதுவரை செயல்படாத காரணத்தினால்தான் தற்போது தங்களுக்கான இந்த போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்கள். நேற்று முன்தினம் முதல் இந்த போராட்டம் என்பது துவங்கி தற்போது வரை நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. மூன்றாவது நாளாக திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டையில் உள்ள செல்லப்பாண்டியன் சிலை அருகே முன்பாக தமிழ்நாடு சத்துணவு anganwadi சங்கங்களின் கூட்டமைப்பு மற்றும் சத்துணவு ஊழியர்கள் சார்பாக இந்த மறியல் போராட்டம் என்பது தற்போது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. இந்த மறியல் போராட்டத்தில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. தேர்தல் நேரத்தில் வாக்குறுதியாக அறிவித்ததை சொன்னீர்களே செய்தீர்களா என்பதுதான் ஒட்டுமொத்தமாக அந்த பெண்களின் குரலாக இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக anganwadi மற்றும் சத்துணவு ஊழியர்களில் பெண்கள் மட்டுமே மிக அதிகமாக இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் பெண்களுக்கான அரசு என தமிழக முதலமைச்சர் ஒவ்வொரு மேடையிலும் தங்களுடைய தம்பட்டம் அடித்துக் கொண்டு வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் தற்போது பெண்கள் அனைவருமே சாலையில் அமர்ந்து தற்போது இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வரு வருகிற வருவதாகவும் தொடர்ந்து தங்களுக்கான கோரிக்கை நிறைவேறும் வரை இந்த போராட்டம் என்பது தொடரும் என தெரிவித்துக் கொண்டு தங்கள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். இந்த மறியல் போராட்டத்தினால் குறிப்பாக வண்ணாரப்பேட்டை என்பது எப்போதும் பரபரப்பாக இயங்கக்கூடிய பகுதியாகும். இந்த பரபரப்பாக இயங்கக்கூடிய பகுதியில் முற்றிலுமாக போக்குவரத்து என்பது நிறுத்து நிறுத்தப்பட்டுள்ளதன் காரணமாகவும் இந்த பகுதியில் பொதுமக்கள் பெரும் சிரமத்துக்கு ஆளாகியுள்ளார்கள். தொடர்ந்து தற்போது வரை இந்த மறியல் போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. அடுத்த கட்டமாக குறிப்பாக தொடர் மறியல் போராட்டம் என்பதன் காரணமாக தமிழக அரசும் தமிழக முதலமைச்சர் உடனடியாக நடவடிக்கை எடுக்கும் வரை இந்த போராட்டம் தொடரும் எனவும் சத்துணவு மற்றும் anganwadi பணியாளர்கள் தெரிவித்துள்ளார்கள்.
பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி anganwadi ஊழியர்கள் போராட்டம் நடத்தி வருவது தொடர்பான அண்மை தகவலுக்கு நன்றி செல்வராஜ்.